ஹாய் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஆம், வெயில் அதிகமாக அடிக்குதுல்ல, அதான் சொல்ல வந்தேன். இப்போ என்ன டாபிக்னா, மட்டன் யாரும் சாப்பிடாதீங்கன்னு நான் சொல்லியிருப்பேன். அது யாருன்னு சொல்லி யாருன்னு கேட்டிங்கன்னா, சுகர் ப்ரெஷர் அதிகம், சுகர் ப்ரெஷர் உள்ளவங்க மட்டன் சாப்பிடாதீங்க தயவு செய்து. சாப்பிட்டுட்டு வெயிலுக்கு போகவே போகாதீங்க, இல்லைன்னா ப்ரெஷர் அதிகமாகிடும். ஏன்னா எங்கள் சித்தி அவங்களுக்கு அப்படி தான் சுகர் ப்ரெஷர் ரெண்டுமே அதிகமாக இருந்திருக்கு. அவங்க தெரியாமல் காலை மட்டன் சாப்பிட்டு, வெயில் செம்ம வெயில், இந்த வெயிலுக்கு காட்டு வேலைக்கு போயிருக்காங்க. போன இடத்துல கொஞ்ச நேரத்திலே மயங்கி கீழே விழுந்துட்டாங்க. கீழே விழுந்தவொடனே அங்கே பக்கத்தில் ஆள் இருந்ததால் போச்சு, இல்லைன்னா எவ்வளோ கஷ்டமாயிருக்கும். கொண்டு வந்து உடனே இங்கே பெரம்பலூர் ஜிஹெச்சில் சேர்த்துருக்காங்க. சேர்த்துட்டு அவங்க அதான் சொல்லியிருக்காங்க, மட்டன் எதுக்கு கொடுத்தீங்க ப்ரெஷர் சுகர் உள்ளவங்களுக்குன்னு சொல்லி திட்டியிருக்காங்க. நீங்கள் அதனால் சொல்றீங்க மட் அப்புறம் சுகர் திட்டியிருக்காங்க. அப்புறம் பெட்டில் அட்மிட் பண்ணிவிட்டு ரெண்டு நாள் ஐசியூவில் தான் இருந்திருக்காங்க. ப்ரெஷர் குறையிற வரையும், நார்மல் ஆகிற வரையுமே ஐசியூவில் தான் வச்சுருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப ஒரு ரொம்ப இதுவாயிடுச்சு. அவங்க சுகர் ப்ரெஷர் எல்லாம் ஓவராயிடுச்சு. அதனால் சொல்கிறேன், யாரும் சு சுகர் ப்ரெஷர் உள்ளவங்க மட்டன் சாப்பிடாதீங்க. சாப்பிட்டுட்டு வெயில் நேரத்துக்கு வெயிலுக்கு போகவே போகாதீங்க. டாக்டர்கிட்ட கேட்டுட்டு எதாக இருந்தாலும் பண்ணுங்க, சரிங்களா? டாக்டர் என்ன சொல்கிறாங்களோ அதன்படி நடந்துக்குங்க. தண்ணி நிறையா குடிங்க, சரிங்களா? தண்ணி நிறையா குடிங்க. வெயில் இருக்க இருக்க அதிகமாகுது. சித்திரை மாதம் வெயில்னு சொல்லுவாங்களே, அது அது கரெக்டாக இருக்குங்க. வெயில் வெளியிலே போக முடியல. அதனால் பார்த்து நிதானமாக இருந்துக்குங்க, சரிங்களா? பாய்.